கிறிஸ்துமஸ் ஈவ் ஜெபம். அன்பும் கருணையும் நிறைந்த இறைவனே, இந்த மிகப் புனிதமும் ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் ஈவ் நாளில் நன்றியும் தாழ்மையும் நிறைந்த இதயங்களுடன் உமது திருச்சந்நிதியில் நாங்கள் வந்து நிற்கிறோம். உமது மகன் பிறப்பதற்காக உலகம் புனித அமைதியில் காத்திருக்கும்போது எங்கள் சத்தம், கவலை, பாரங்களை ஒதுக்கி வைத்து மனிதராக வந்து எங்களுடன் வாசிக்கத் தேர்ந்தெடுத்த உமது ஆழ்ந்த அன்பை நாங்கள் வணங்குகிறோம். வானத்தந்தையே, இந்த புனித இரவில் பெத்லகேமை நினைவுகூறுகிறோம். சிறிய நகரம், அமைதியான குதிரைத் தாழ்வாரம், தெய்வீக ஒளியால் ஒளிரும் இருள். அதிகாரத்திலும் செல்வத்திலும் அல்லாமல் ஏழ்மை, தாழ்மை, அன்பில் உமது ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எளிய தருணங்களில், மறைந்த இடங்களில், மென்மையான குரல்களில் உமது சந்நிதியை உணர எங்களை பயிற்றுவியுங்கள் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை_மரியாளே, மீட்பரின் மென்மையான அன்னையே, இந்த புனித இரவில் உங்களுடன் நாங்கள் நிற்கிறோம். அமைதியிலும் விசுவாசத்திலும் இறைவனின் மகனை நீங்கள் தாங்கி கர்த்தரின் வாக்குறுதிகளில் முழுமையாக நம்பிக்கை வைத்தீர்கள். புதிதாகப் பிறந்த இயேசுவை மஞ்சாட்டில் வைத்த போல் எங்கள் வாழ்வையும் இறைவனின் கைகளில் முழுமையாக ஒப்படைக்க எங்களை கற்றுக் கொடுங்கள். முன்னால் செல்லும் பாதை தெளிவாக இல்லாத போதும் இறைவனின் சித்தத்திற்கு ஆம் சொல்ல எங்களுக்கு அருள் அளியுங்கள். புனித யோசேப்பே, திருக்குடும்பத்தின் விசுவாசமான காவலரே, தைரியத்துடனும் கீழ்ப்படிதலுடனும் மரியாளையும் இயேசுவையும் நீங்கள் பாதுகாத்தீர்கள். எங்கள் குடும்பங்களில் உள்ள தந்தைகள், தாய்கள், பாதுகாவலர்கள் அனைவரும் அன்போடும் பொறுமையோடும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வழிநடத்த அவர்களை பயிற்றுவியுங்கள். ஒவ்வொரு இல்லத்தையும் ஒற்றுமை, மரியாதை, புரிதல் ஆகிய ஆசீர்வாதங்களால் நிரப்புங்கள். கர்த்தராகிய இயேசுவே, பெத்லகேமின் குழந்தையே, சமாதானத்தின் அரசரே, இந்த கிறிஸ்துமஸ் ஈவ் நாளில் உம்மை எங்கள் இதயங்களில் வரவேற்கிறோம். எங்கள் இருளில் ஒளியாகவும், எங்கள் பயத்தில் நம்பிக்கையாகவும், எங்கள் உடைந்த நிலைகளில் சமாதானமாகவும் நீர் வந்தீர். இழப்பின் வலி, பாவத்தின் பாரம், எதிர்காலத்தின் பயம், எங்களுக்குள் உள்ள பிரிவுகள், இவையனைத்தையும் நீர் குணப்படுத்தும். ஓ குழந்தை இயேசுவே, மஞ்சாட்டில் நீர் உறங்கிய போது எங்கள் இதயங்கள் உமது வாசஸ்தலமாக மாறட்டும். பெருமை, கோபம், பொறாமை, வெறுப்பு ஆகியவற்றை எங்களிடமிருந்து அகற்றுங்கள். அதற்கு பதிலாக தாழ்மை, மன்னிப்பு, இரக்கம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் எங்களை நிரப்புங்கள். எங்கள் குடும்பங்களில், பணியிடங்களில், பரிஷ் சமூகங்களில், சமுதாயங்களில் உமது சமாதானத்தின் கருவிகளாக எங்களை மாற்றுங்கள்.
இந்த இரவில் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஏழைகள், தனிமையில் இருப்பவர்கள், நோயாளிகள், துன்புறுவோருக்காக, வீடு இல்லாதவர்கள், உணவு இல்லாதவர்கள், ஆறுதல் இல்லாதவர்கள், அவர்களை நினைவில் கொள்ளுங்கள் ஆண்டவரே. உமது அன்பின் வெப்பம் அவர்களை அடையட்டும். தேவையில் உள்ள எங்கள் சகோதர சகோதரிகளை எங்கள் இதயங்கள் ஒருபோதும் மூடாமல் இருக்கட்டும். எங்கள் தேசத்தை ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. எங்கள் கிராமங்கள், நகரங்கள், மாநகரங்களை ஆசீர்வதியுங்கள். இந்தியாவிலுள்ள உமது திருச்சபையை ஆசீர்வதியுங்கள். எங்கள் ஆயர்கள், குருக்கள், துறவிகள், விசுவாசிகள் அனைவரையும். விசுவாசத்தை தைரியமாக வாழ, எங்கள் வாழ்வின் மூலம் கிறிஸ்துவை சாட்சி சொல்ல, உமது ஒளியாக உலகில் பிரகாசிக்க எங்களை வலுப்படுத்துங்கள். இந்த புனித கிறிஸ்துமஸ் ஈவ் நாளில் மகிழ்ச்சியின் மணி ஒலிக்க தயாராகும் போது எங்கள் இதயங்களை நன்றியாலும் புகழ்ச்சியாலும் நிரப்புங்கள். இந்த இரவு எங்கள் விசுவாசத்தை புதுப்பிக்கட்டும், நம்பிக்கையை மீட்டளிக்கட்டும், உமக்கும் ஒருவருக்கொருவர் உள்ள அன்பை ஆழப்படுத்தட்டும். எங்களை, எங்கள் குடும்பங்களை, எங்கள் எதிர்காலத்தை உமது அன்பான கைகளில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் பிறப்பு எங்கள் வாழ்வை மாற்றி புனிதத்திற்கான பாதையில் எங்களை என்றும் நடத்தட்டும். இந்த ஜெபத்தை நாங்கள் செலுத்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக, கன்னி மரியாளிடமிருந்து பிறந்தவர், பரிசுத்த ஆவியின் ஒன்றிணைப்பில் உம்முடன் வாழ்ந்து ஆட்சி செய்பவர், என்றென்றும் இறைவன். ஆமென்.